எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 7 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம லைவ் அப்டேட்டில் நடந்த விஷயங்கள் பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்னைக்கு அர்ச்சனாவுக்கு PR இருக்குது அப்படிங்கிற உண்மை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஏற்கனவே சொல்லிட்டு இருந்தோம். நம்ம எல்லாம் வந்து மக்கள் கேட்டாங்க, என்னங்க நீங்கள் ஆதாரம் இல்லாமல் பேசுகிறீங்க அப்படின்ற மாதிரி. இன்றைக்கி அதை ஒரு மார்னிங் டாஸ்க்காக வச்சு கம்ப்ளீட்டாக அவங்களுடைய ஆர்கனைஸ்டு PR செட்டப்பை வந்து பார்த்தீங்கன்னா உடச்சி விட்ருக்காங்க. So this is very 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 good for the future contestants. ஏன்னா இப்போ வந்து உண்மையிலே உழைப்போட ஒருத்தன் வந்து உள்ளே வந்து என்னுடைய பங்களிப்பை நான் காட்டணும், எனக்கு வெளியே வந்து மக்களுடைய ரீச் இருக்கணும்னு நினைக்கிறவனுக்கு இது வந்து நல்ல ஒரு கிஃப்ட் இது ஆக்சுவலாக. சரியா? இந்த மாதிரி செட் பண்ணிட்டு வர்றவங்களுக்கு நல்ல ஒரு செருப்படி. ஏன்னா 6 and 6லேருந்து நம்ம பார்த்தோம் என்னடா அது அப்படின்னு சொல்லிட்டு அந்த தவறை பண்ணதில் நானும் ஒருத்தன், நானும் வந்து இன்ஃப்ளூயன்ஸ் ஆயிருந்தேன் அப்படிங்கிறது தான். ஸோ அதை நான் உடச்சி பேசிடுறேன், எனக்கு ஒன்றும் இதுக்கு மேலே வந்து பேசுகிறதுக்கு ஒன்றும் இல்லை. ஏன்னா எப்பயுமே இந்த சீசனில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கரப்ட்னஸ் அப்படிங்கிறது இருக்காது. எல்லாரும் வந்து பயங்கர பக்காவாக வந்து பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணிவிட்டு அந்த மாதிரி வந்து வரமாட்டாங்க. ஸோ உள்ளே வருவாங்க, வந்துட்டு அவங்களுக்கு ஆர்கானிக்காக சப்போர்ட் இருக்கும். இப்போ ஓவியா நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா 60 நாளில் தான் வந்து அவங்களுக்கு பயங்கர பீக் போச்சு. ஏன்னா ஒரு ரெஃப்ரெஷுக்கு டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10,000 வியூ ஏறும். இப்படி ஒரு ரெஃப்ரெஷ் பண்ணோன்னா 10,000 வியூ ஏறும். என்னடா இது, யாரா இந்த பொண்ணு அப்படின்ற மாதிரி பார்த்த ஒரு காலம் போய் அடுத்து 2-3 சீசன் முடிஞ்சு 4வது சீசன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஆரிக்கே ஒரு நாம் தமிழருடைய இன்ஃப்ளூயன்ஸ் வந்து மறைமுகமாக இருந்தது. நம்ம நீங்கள் நோட் பண்ணி தான் தெரியும். ஆனால் ஃபுல் அண்ட் ஃபுல் இறங்கலை. இப்போ நமக்கு வந்து இப்போ ஓட் ஃபார் ஆரி அப்படின்ற மாதிரிலாம் கேட்பாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. ஸோ அது ஒரு பக்கம் முடுங்க. அதுக்கடுத்து 5வது சீசனில் அந்த பாட்ஸோடைய ஆதிக்கம் வந்து அதிகமாச்சு. வேறு லெவலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய அந்த எண்ணங்கள் வந்து இருந்தது அப்படிங்கிறது பார்த்தோம். அது வந்து 6வது சீசனில் கன்ஃபார்மே ஆகிடுச்சு. நான் அப்போ கூட என்னடா அது தமிழ் கிளிட்ஸ் விலைக்கு வாங்கிட்டா போதுமா, அதில் ஃபஸ்ட்டு வந்தாலே வந்துடலாமா, ஏன்னா அதில் நடக்குது அப்படியே நடக்குதே, என்ன இது, அப்போ இதை ட்ராக் பண்ணணுமா இல்லை என்னென்னு ஒரு கன்ஃபியூஷனில் இருந்தேன். சீசன் 6ல் வந்து அப்போயும் எனக்கு தெரியல, ஐடியா கிடையாது. ஆனால் ஃபைனலில் வரும்போது ஒரு ஐடியா தெரிஞ்சிருச்சு. ஓகே, யார் யாரெல்லாம் வந்து என்னென்ன பண்ணியிருக்காங்க, எப்படிலாம் செட் பண்ணியிருக்காங்க அப்படின்ற ஒரு ஐடியா வந்து தெரிஞ்சிருச்சு சீசன் 6ல். அப்புறம் தான் நான் யோசித்தேன், ஓகே ஏஜென்சி மாதிரியும் இருக்குது. ஏஜென்சினா அவங்க வந்து இப்போ ரஜினிகாந்த் சார், கமல் சார் வெளியே போகிறாங்கன்னா அவங்க ப்ரொமோஷன் கொடுக்குறாங்கல்ல, அந்த மாதிரிலாம் வந்து பயங்கரமாக ப்ரொமோஷன்ஸ் பண்ணுறதுக்கும் வந்து ஆட்கள் வந்து இருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம் நான் யோசித்தேன். அதுக்கேற்ற மாதிரியே நடந்துச்சு. சரிங்களா? இப்பையும் இந்த சீசன்லேயும் வந்து அது ஆர்கானிக்காக இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா இல்லை. ரஜினி சாரோடைய PR இருக்கார்ல, அவர் வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனா அவர்களுக்கு சோஷியல் மீடியா ஹேண்டில் பண்ணுறார். ஸோ இது வந்து என்னடா இது அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா நான் என்ன யோசிக்கிறேன்னா, விசித்ரா தினேஷ் வந்து தினேஷ் விசித்ரா பற்றி சொல்கிறதும் நிறைய வட்டம் நடந்தது. ஆனால் அர்ச்சனா டாக்ஸிக்னு ஒரு வார்த்தையை வந்து பிராண்ட் பண்ணாங்க தினேஷை. உடனே வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து போட்டு பட் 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 பட்டுன்னு போஸ்ட்டாக போட்டாங்க. என்னடா இது, எப்படா இது அப்படின்ற மாதிரி நம்ம வந்து யோசிச்சுட்டு இருந்தோம். சரிங்களா? ஸோ அப்படி இருக்கும் பொழுது இவங்களோட பங்களிப்பு என்ன, பிஆர்னா என்ன அப்படின்ற ஆக்சுவல் மீனிங்கை வந்து நமக்கு வந்து டீகோட் பண்ணுன்றதுக்காக நம்ம வந்து பேசினப்ப எனக்கு தெரிஞ்ச விஷயம் வந்து தூக்கி வாரி போட்டுச்சு. ஆஹா இப்படிலாம் இருக்கா அப்படின்ற மாதிரி. அதாவது இப்போ அந்த இடத்துல உங்களுக்கு காண்பிக்கப்பட்ட விஷயம் இருக்குல்ல, டாக்ஸிக் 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 சொன்னாங்கன்ட்டு. ஸோ இது எல்லாம் சேர்ந்து ஒரு ஐடியா உங்க முன்னாடி நிற்கும். நீங்கள் அப்படி பார்க்கும் பொழுது, ஓ பா இந்த பொண்ணு சொல்லிட்டாங்க போல தெரியுது, இந்த பொண்ணு சொல்லியிருக்கா போல தெரியுதே, உங்க ஆட்டோமேட்டிக்காக மைண்டில் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவாங்க. ஆனால் அந்த 100 பேருமே வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனா ஓட்டு போடுவாங்களான்னு கேட்டால் கிடையாது. They are influencing you. இந்த மாதிரி நடக்குது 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 அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் கொண்டு போவாங்க. இப்போ ஏஜென்சி வச்சிருக்க ஆட்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஓட்டிங் முதற்கொண்டு ஹாட் ஸ்டாரில் வந்து ஓட்டிங் போடுறது முதற்கொண்டு அவங்களுக்கான அந்த கேப்பபிலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. சரியா? ஸோ அந்த லெவலுக்கு ஏஜென்சிஸுக்கு அவ்வளோ தூரம் வந்து ஒரு இது இருக்குது. ஏன்னா எல்லாம் ஆர்கனைஸ்டாக இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 1500 பேர் ஒர்க் பண்ணுவான் டீம், அந்த மாதிரி பெரிய டீம். இப்போ அரசியலுக்குலாம் நீங்கள் பார்க்குறீங்கல்ல, ஸ்டாலின் இருக்கார், பிஜேபி இருக்குன்னா அவங்களுக்கு ஒரு ப்ரொபகண்டா, அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம். அந்த மாதிரி ஒரு இதை வந்து இந்த சைட்லேருந்து வர்றவங்க எல்லாருமே இப்போ வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பிஆருங்கிறது வேறங்க, நல்லா புரிஞ்சுக்கோங்க. இப்போ மாயாவுக்கு வந்துச்சு பார்த்தீங்களா, vote for Maya, vote for Maya, vote for Maya. டே யாரா அவன் ஹிந்திக்காரெல்லாம் போடுறான், அமுதவாணனுக்கு இருந்துச்சு பார்த்தீங்களா, அந்த மாதிரி. அது கூட விட்டுடலாம், அது கூட ஒன்றும் ஒரு பிரயோஜனம் கிடையாது. ஆனால் அர்ச்சனாவுக்கு இருக்கிறது அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவல் ஒரு செட்டப். அதாவது அவங்களால ஜென்ரேட் பண்ண முடியும், ஓட்டும் பண்ண முடியும், இன்ஃப்ளூயன்ஸும் பண்ண முடியும், ஒரு டீமை ஆர்கனைஸ்டாக வந்து பார்த்தீங்கன்னா வைக்கவும் முடியும். அப்படிங்கிறதுனால ஸோ இந்த சீசனில் அந்த மாதிரி செட் பண்ணிவிட்டு ஒருத்தவங்க வந்து உள்ளே வந்திருக்காங்க அப்படின்னா அது வந்து எனக்கு தெரிஞ்சு வின் பண்ணாங்கன்னா it's not going to be fruitful. ஓகேவா? ஸோ அதனால தான் நான் திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்கேன், இந்த விஷயம் டிஸ்கஸ் பண்ணனால சொல்கிறேன். ஸோ இதில் என்ன நடந்துச்சு மார்னிங் ஆக்டிவிட்டியில் அதையும் வந்து நம்ம கண்டிப்பாக பார்த்துடலாம். ஓகேங்களா? ஸோ என்ன பொறுத்த வரைக்கும் இந்த மார்னிங் ஆக்டிவிட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் யார் பாட்ஸ் வச்சிருக்காங்க, PR வச்சிருக்காங்க அப்படிங்கிறதுக்கு சொல்கிறது தான். அதுக்கு முன்னாடி இன்னொன்று சொல்லிடுறேன், எல்லாரும் அதான் வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க. 12.5 லட்சம் ரூபாய் பணப்பெட்டியுடன் வெளியேறிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சேனல்ஸில் வந்து இப்போ நியூஸ் வருது அர்ச்சனா. ஸோ மேபி அது உண்மையாக கூட இருக்கலாம். ஏன்னா இந்த அளவுக்கு ஒருத்தவங்க அடிச்சிருக்காங்க அப்படிங்கிறப்ப அவங்க மனநிலை வந்து ரொம்ப பாதிக்கப்படும். ஐயோ நம்மளுடைய உண்மைகள்லாம் உடச்சிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எடுப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அது கன்ஃபார்மாக இன்னும் தெரியல, பட் அந்த மாதிரி ஒரு சான்ஸ் இருக்குங்கிறத நான் சொல்கிறேன். இது ஒன்று. அடுத்து இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் நம்ம கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, உள்ள மார்னிங் ஆக்டிவிட்டியில் எல்லாரும் சொல்கிறாங்க, அதாவது பூர்ணிமா ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாங்க, பாட்ஸ்னால் என்ன, அதனால் ஒன்றும் யூஸ் கிடையாது, சரியா, அந்த மாதிரி தான் இருக்குது. அது வந்து ஹையர் பண்ணி ஒரு 1000 ரூபா வச்சிங்கன்னா ஒரு 70,000 ஃபாலோவர்ஸ் உங்களுக்கு ஏற்றி கொடுப்பாங்க. அந்த மாதிரிலாம் குரூப் இருக்குது. ஆனால் அந்த ஃபாலோவர்ஸ் வந்து நிற்காது நிற்காது. அவன் உள்ள நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா அவன் யாருன்னே தெரியாது. அந்த ஐடி ஒரு மக்கள் கிடையாது, அது உங்களுக்கு வந்து ஏற்றி கொடுத்துட்டு ஒரு அக்கௌண்ட், அவ்வளோதான். அந்த மாதிரி வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறதுக்கு பூர்ணிமா ரொம்ப சூப்பராக சொன்னாங்க. அதே மாதிரி தினேஷ் வந்து மாயா பார்த்தாங்க, மாயா ஸ்குவாடு மாயா மேஜிக்கை வந்து உடச்சிட்டார். ஸோ அதெல்லாம் வந்து இருக்குது, கொஞ்சம் அப்படியே ப்ரொமோட் பண்ணுறாங்க அந்த டைமில். அதாவது வெள்ளிக்கிழமை வந்துட்டாலே போதும், மாயாவுடைய குரூப்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்டிவ் ஆயிரும். பட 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 படன்னு போஸ்ட் போடுவாங்க. நீ நல்லா கவனிச்சிங்கன்னா தெரியும் மாயாவுக்கு. பூர்ணிமாவுக்கு அதே மாதிரி பீனிக்ஸ் பூர்ணிமா அவங்களையும் வந்து இதில் சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி அவங்க கார்டு எடுத்து காட்டுவாங்க, எனக்கும் வந்து அப்ரோச் பண்ணாங்க பிஆர்ஸ், அர்ச்சனாவே அப்ரோச் பண்ணியிருக்காங்களா அந்த டீமில் அப்படின்ற மாதிரியும் வந்து அவங்க சொல்லியிருக்காங்க இப்போ.
ஸோ அவங்களும் வச்சுருக்காங்க. தினேஷ் சொன்ன மாதிரி எல்லாருமே வச்சுருக்காங்க. விசித்ராக்கு தெரியல. ஏன்னா விசித்ராக்கு நான் பார்த்த வரைக்கும் விசித்ரா the for வின்னு சொல்லிட்டு ஒரு 10 பேர் தான் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் எனக்கு தெரியல, ஓட்டிங்கில் இம்பாக்ட் இல்லை. விஜய் வர்மாவுக்கும் கிடையாது, தினேஷுக்கும் இல்லை. ஏன்னா தினேஷ் வந்து காசே கிடையாது, 50 கோடி ரூபா வச்சிருக்கேன்றாரு. அங்கங்கே அவங்க தெரிஞ்சவங்ககிட்ட பசங்கிட்ட பேசிட்டு வந்திருக்காரு. சரியா? ஆனால் அது கூட ஓகே. பட் நீங்கள் வந்து செட் பண்ணிட்டு வந்துட்டீங்கன்னா மக்களை நீங்கள் அவ்வளோ தூரம் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறத சொன்ன உடனே அர்ச்சனாக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூஞ்ச மாறிடுச்சு, போட்டு உடச்சிட்டாங்களே எல்லாம். அதுவும் தினேஷ் வந்து க்ளீனாக பண்ணிட்டார். விசித்ரா அதை விட க்ளீனாக சாப்டர் சாப்டராக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ ஒரு அழுகுறாங்க அப்படின்னா அந்த சைடில் வந்து ஒரு அதுலேருந்து ஏதாவது ஒரு கண்டென்ட்டு, அதே மாதிரி ஒரு ஒரு விஷயமும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து கேமராக்காகவும் அவங்க கொடுக்கறதுக்காகவும் டோமெக்ஸ் பாயிண்ட்டும் வந்து அவங்களுக்கு அதிகமாக இருக்குது அப்படின்ற மாதிரி விசித்ரா சொன்னது. தினேஷ் வந்து ரொம்ப ஆர்கனைஸ்டாக வச்சுருக்காங்க. ஒரு 3 4 அரண் முன்னாடி வச்சுட்டு வந்திருக்காங்க. மாயாவுக்கும் இருக்குது. ஸோ இந்த மாதிரி எல்லாருக்கும் இருக்குது. ஸோ இவங்களுக்கு வந்து அதிகமாக இருக்குது, அதனால் ப்ரொமோஷன்ஸ் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்றதையும் வந்து போட்டு உடச்சிட்டாங்க. விஷ்ணுவுக்கும் வந்து அப்பப்போ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இது சொன்ன உடனே அர்ச்சனா ஒரு ஸ்பீச் கொடுத்தாங்க, செம்ம கோவமா. என்ன நீங்கள் இப்படி சொல்கிறீங்க, நான் வந்து காசு இருந்தால் நான் எதுக்கு இங்கே வரேன், எதுக்கு நான் இங்கே வரேன் அப்படின்ற மாதிரி அவங்களுடைய மூஞ்சில் அந்த கோவத்தோட ஒரு பதட்டமும் ஒரு பயமும் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து இருக்குது. ஸோ தப்பு பண்ணுறவனுக்கு சுர்னு ஒரு விஷயம் பண்ணால் போங்கடா நீங்கள் அதான் சொல்லிட்டு போங்கடா, நான் அப்படி கிடையாது அப்படின்ற அந்த ஒரு ஆட்டிடியூட் இருக்கும். இது அப்படி இல்லை, கையும் களவுமாக நம்ம மாட்டிக்கிட்டோம், கையும் களவுமாக நம்ம மாட்டிக்கிட்டோம், நம்மளால் வந்து எதுவுமே பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி அந்த மனநிலையில் வேற லெவலில் ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கு. So Archana full and full என்ன சொல்கிறது முடிச்சு விட்டாங்க அப்படிங்கிறது தான். இனிமேல் இவங்களுக்கு இந்த செட்டப்போடு நம்ம கொடுத்தோம் அப்படின்னா அது ஃப்யூச்சர் கண்டஸ்டன்ஸோடைய அடுத்து வர்றவங்க ஈஸியாக வந்து ஆமாம் இது வச்சுட்டு வந்துட்டா போதும் அப்படின்ற மாதிரி ஒரு மனநிலைக்கு வந்துடும். So she is not deserve for title winner அப்படிங்கிறது என்னுடைய ஒரு புரிதல். அதுக்கடுத்து யார் யார் இருக்காங்களோ அவங்களுக்கு நீங்கள் வந்து டைட்டில் கொடுத்துட்டு போங்க அப்படிங்கிறது என்னுடைய புரிதல். ஸோ உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் பாய்.